வணக்கம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன குக்கிங் டிப்ஸ் கொடுக்கலாம் இருந்தேன். ஏற்கனவே குக்கிங் டிப்ஸ் கொடுத்தேன், அதுக்கப்புறம் பெரிய லாங் கேப் ஃபார்ம் ஆயிருச்சு due to my official works. அதனால் இப்போ திருப்பி உங்களுக்கு வந்து சிம்பிளாக ஒரு நல்ல ஒரு அழகான டிப் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதுவும் வெஜிடேரியனில் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நான் ஜென்ரலாக வெஜிடேரியனில் ரொம்ப ரேராக தான் கொடுப்பேன். பட் இன்றைக்கி வந்து வெஜிடேரியனில் கொடுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு சின்ன ஒரு விஷயத்தை முதல்ல எடுக்கும். எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு விஷயத்தில் செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெரைட்டிஸ் ஆஃப் காய்கறிகளை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு அருமையான உணவு அவியல். இதுக்கு வந்து நிறையா பேர் வந்து காப்பி ரைட்ஸ் வச்சுருக்காங்க. கேரளாவில் அவங்க செய்கிற அவியல், தமிழ்நாட்டில் நம்ம செய்கிற அவியல், ஆந்திராவில் அவங்க செய்கிற அவியல், இப்படி நம்ம சவுத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அவியலுக்கு உரிமை கொண்டாடுவதற்காக நம்ம எல்லாமே இருக்கும். பட் இந்த அவியலை கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் போட்டு அந்த அரவை அரைக்கணும்ல அவியலுக்கு, இந்த ஃபைனல் டச் கொடுக்கறதுக்கு, அந்த அரைவையில் கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா சேர்த்துட்டு நீங்கள் அந்த அவியலில் அந்த அரவையை சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு மணமாக வாசமாக ஒரு எக்ஸலண்ட்டாக ஒரு டிஷ்ஷு வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு புது வாசத்தோட, ஒரு புது டேஸ்ட்டோட, ஒரு சுவையோட உங்களுக்கு வந்து அந்த அவியல் வரும். ஸோ அந்த அவியலை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.